அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. வழக்கம் போல் இந்த வாரமும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் விலையும் கொப்பரை விலையும் டெய்லியும் வந்து இறங்கிட்டே போயிட்டு இருக்குங்க. பருப்பு விலையாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா, மூணு ரூபா, ஏழு ரூபா, அதிகபட்சமாக ஒம்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு இறங்கிட்டு வருதுங்க. அதே மாதிரி தேங்காயெல்லாம் முதல்ல டன்னுக்கு ஐநூறுரூவா தான் இறங்கிட்டு வந்தது. இப்போ ஆயிரம், இப்போ மேக்ஸிமம் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு இறங்கிட்டு வருதுங்க. இந்த வாரமே ஃபுல்லாக உங்களுக்கு இறங்கு முகத்தில் தான் வந்து தேங்காயும் பருப்பு வந்து போயிட்டுருக்கு. பார்க்கலாம், ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய வியாபாரிகள் வல்லுநர்கள் வந்து கணிச்சிருக்கிறாங்க. பார்ப்போம் அது எப்படி எந்த அளவுக்கு ஏறுதுன்னு பார்க்கலாங்க. தேங்காய் ஏறுச்சு அப்படின்னா விவசாயிகள் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷப்படுவோம். சரி, இப்போ இன்றைக்கான தினத்தில் தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பார்த்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக தேங்காய் தொட்டியோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு கிரேட் இருக்குது. அதில் கிரேட் ஒன் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு டூ பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low E C general export ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high E C general export ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக மஞ்சி கயிறோட நிலவரம் பார்த்துடலாங்க. Coco fibre rope general export ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply on white general export ஒரு கிலோ நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply on brown general export ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. ப்ரௌன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Brown best fibre general export முப்பது கிலோ ஐநூற்றி எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. White best fibre general export முப்பது கிலோ எட்நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்த தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடிபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மேரிகோ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபாயும், கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூற்றி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூற்றி தொண்ணூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக தேங்காய் விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஆறாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஆறாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
பச்சைக்காய் நிலவரத்தை பார்த்துடலாங்க. காங்கேயம் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நோயம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.